Hi friends.
Hi.
Hi.
இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்.
ஆமாம்.
புதன்கிழமை. இந்த நுங்கம்பாக்கத்தில் கண்ணுக்கு வந்து நாடி பிடிச்சி யாரோ ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களாம் ஹாஸ்பிட்டலில். அது அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க வீட்டில்.
ஆமாம்.
அதுதான் ஒரு ட்ரையே. ஏன்னா இங்கிலீஷ் வைத்தியம் பெருசாக கை கொடுக்கல, அப்படியே தான் இருக்குது, கண்ணு மங்கலாகவே தான் இருக்குது.
ம். ஆமாம்.
அதான் சரி ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு வந்து உட்காந்துருக்கோம். இப்போ ஜங்ஷனில் இருந்தால் பேசுகிறோம்.
ம். ஆமாம்.
நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு அங்கே போயிட்டு ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு வீடியோ போடுறோம்.
போயிட்டு. ஆமாம்.
ஓகேவா?
Okay bye.
அப்படின்றா மாப்பிள்ள.
மாப்பிள.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ வந்துட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு வந்தோம். இந்த மாதிரி நீங்கள் கண்ணுக்கு மருந்தெல்லாம் போட வேணாம், எக்ஸசைஸ் மாதிரி பண்ணுங்க, எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிங்கனாலே சரியாயிரும்னு சொன்னாங்க. ஒரு 4-5 நாளைக்கு இங்கே வரணும்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், நுங்கம்பாக்கத்துலேருந்து இங்கே சைதாப்பேட்டிலேருந்து நுங்கம்பாக்கம் அவ்வளோ தூரம் வர முடியாது அப்படின்னு சொன்னோம். அப்போ சைதாப்பேட்டைக்கு பக்கத்துலேயே கிண்டி இவங்களோட பிரான்ச் அங்கே ஆஸ்பத்திரி இருக்கான். அங்கே வந்து யோகா, அதாவது கண்ணுக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளையிலேருந்து அங்கே போய் பார்க்கணும். அங்கே போய் பார்த்துட்டு கண்ணு எப்படி இருக்குது என்னன்னு நான் சொல்கிறேன் friends. Okay, bye.
Okay friends, bye.
Hi friends, share ஆட்டோவில் நுங்கம்பாக்கம் போயிட்டுருக்கோம். பாய்.
Bye. Off பண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
நுங்கம்பாக்கத்தில் உட்காந்துருக்கோம். என்ன பேக்கில் இருக்கா ஃப்ரண்டில் இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம மூஞ்சி தான் தெரியுதா? ஆ,
ஆமாம், இது ஒரு கேள்வி கேட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்த ஆரம்பிச்சிச்சு, நான் அப்புறம் பேசுகிறேன். பாய்.
Hi, how are you?
ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
எலக்ட்ரிக் ட்ரெயினில் போயிட்டுருக்கோம்.
ஆமாம்.
பசிக்குது, சாப்பாடு வாங்கி கொடுன்னா வாங்கி கொடுக்க மாட்றாங்க.
காசு கொடுக்க சொல்லுங்க, வாங்கி தரலாம்.
Okay
வேலைக்கே போக முடியல.
okay okay okay
okay friends, நான் வீட்டில் போயிட்டு உங்ககிட்ட பேசுகிறோம். பாய்.
okay, bye.